குடிநீரில் கழிவுநீர் கலந்ததாக கூறப்படும் விவகாரத்தில் மேலும் 20க்கும் மேற்பட்டோர் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஓசூர் சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகர் குடியிருப்பு பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து விநியோகம் செய்யப்பட்ட குடிநீரை குடித்த 20க்கும் மேற்பட்டோர் நேற்று வாந்தி, பேதி மற்றும் மயக்கத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். தீவிர ஆய்வுக்கு பின் அந்த குடிநீர் பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மக்களுக்கு மாற்று ஏற்பாடாக டேங்கர் லாரி மூலம் சுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அப்பகுதியைச் சேர்ந்த மேலும் 20க்கும் மேற்பட்டோர் குடிநீரை குடித்ததால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விநியோகிக்கப்பட்ட குடிநீரை குடிக்க வேண்டாம் என மாநகராட்சி அதிகாரிகள் எச்சரிக்கை செய்த நிலையில் அந்த நீரை பாதிக்கப்பட்டவர்கள் குடித்தார்களா அல்லது அவர்களுக்கு ஏற்கனவே குடித்த நீரால் பாதிப்பு ஏற்பட்டதா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுவரை 52 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 47 பேர் ஹோசூர் அரசு மருத்துவமனையிலும், இருவர் தனியார் மருத்துவமனையிலும், 3 பேர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குடிநீர் நிறம் மாறி வருவதோடு துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். பல்லடம் தாலுகாவில் அமைந்துள்ள கரைப்புதூர் ஊராட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் மிகப்பெரிய பின்னலாடை மற்றும் சாய சலவை ஆலைகள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் லட்சுமி நகர், அபிராமி நகர் பகுதியில் ஆழ்குழாய் கிணற்றிலிருந்து வரும் குடிநீர் நிறம் மாறி வருவதாக புகார் எழுந்துள்ளது.
ரொம்ப மாசடைஞ்சிருச்சுங்க. பிளாக் கலரில் வருது. இதனால வந்து ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி நிறைய நோய்கள் வருது. இது காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சாய ஆலைகள் இருக்குது. இந்த சாய ஆலைகள் வந்து மழை காலத்தில் வந்து சாய தண்ணியை மழை தண்ணியோட கலந்துடுறதும் போரில் வந்து டைரெக்டாக இறக்குறதுங்காட்டி இந்த பிரச்சனை வந்துட்டுருக்குங்க.
திடீர்னு லாஸ்ட் 15 டேஸாக அந்த வாட்டரோட கலர் சேஞ்ச் மாறிடுச்சு. அதோட மட்டும் இல்லாமல் ஸ்கின் இரிட்டேட் ஆகுது. ஸோ அடிப்படை தேவை கூட இந்த தண்ணியை வந்து எங்களால் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குது. ஸோ ஒன்று எதனால் ஆகுதுன்னு பார்த்து அதை சரி பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு 2 டேஸ் ஒன்ஸ் அடிப்படை தேவைக்காக வாட்டர் வந்து டெலிவரி கொடுத்தா பெட்டராக இருக்கும். தண்ணிக்கே எங்களுக்கு மாதத்துக்கு 1000க்கு மேலே இதாகுது. நாங்கள் எல்லாருமே வேலைக்கு போய் எல்லா செலவுமே வந்து பார்த்துட்டு இருக்க சூழ்நிலை. வாட்டருக்கு மட்டும் அடிப்படை தேவைக்குமே செலவு பண்ணுறது ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.